இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். மேடம், சைட் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, சைட்டு எப்படி இருக்குது? இந்த சைட்டை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், உங்களை பற்றியும் சொல்லுங்கள்.
சார், நான் தனியிலேருந்து பூமிகா சார். பையன்.
ஸோ பிஎஸ்என்எல்ல வந்து சார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா இப்போ தான் அயனாவரத்தில் நாங்கள் பிக்கப் பண்ணோம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயாவோட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயாவோட பொண்ணு தான் எனக்கு கால் பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து நெதர்லாண்டில் இருக்காங்க. நெதர்லாண்ட்ல இருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான மார்க்கெட்டிங் மேனேஜர் கிட்ட இப்போ நம்ம பேச போகிறோம். மேடம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது மேடம்க்கு. மேடம் இப்போ பொன்னேரி சாரி நம்ம வேப்பம்பட்டு பொன்னேரி சைட்டை ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. வேப்பம்பட்டு சைட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வேப்பம்பட்டு சைட்டுக்கு வந்திருக்கிறாங்க. மேடம் இனி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. மே மேடமோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டை அவங்க பார்த்துட்டு வந்தாங்க, எப்படிலாம் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்போம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். மேடம், சைட்டு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, சைட்டு எப்படி இருக்குது? இந்த சைட்டை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், உங்களை பற்றியும் சொல்லுங்கள்.
சார், நான் தனியிலேருந்து பூமிகா சார். ஃபைவ் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சைட்டை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. ஸோ நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு சைட் பார்க்கும்போது என்ன அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இதை சுற்றி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது சார். வீடு ஒன்று அப்படின்னு இருந்தா அதை சுற்றி வந்துட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான அருமையான சைட்டு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டில் இருக்க ஒரு அருமையான அழகான சைட்டுன்னு கூட சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை பஜ்ரங் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. ஸோ அதுல இருந்து உங்களுக்கு பக்கமாவே நம்ம சைட் இருக்கு சார். நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல உங்களுக்கு இருக்கு சார். உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே நியர்பை இருக்கு. ஸோ நம்ம வேப்பம்பட்டில இருந்து வரப்ப ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இங்க வந்து ரீச் ஆயிட்டோம் நம்ம சைட்டை. ஸோ உங்களுக்கு தேவையான அடிப்படைகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல வாங்கி இப்போ ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு இந்த சைட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார். ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல லட்சங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ மண்ணுலையும் சரி பொண்ணுலையும் சரி இன்வெஸ்ட் பண்ணவங்க வந்துட்டு தோத்து போனவங்களாம் கிடையவே கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சைட்டை நீங்கள் புக் பண்ணுறதுக்கு சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க சார். Thank you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் நான் என்ன வீடியோஸ் போடுறேன், என்ன சைட்ல வந்துட்டு நம்ம கொடுக்குறோம், எவ்வளோ ரேட்ல உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you madam, thank you so much. ஐயா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பிஎஸ்என்எல்ல வந்து சார் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா இப்போ தான் அயனாவரத்தில் நாங்கள் பிக்கப் பண்ணோம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயாவோட முக்கியமான விஷயம் என்னென்னா, ஐயாவோட பொண்ணு தான் எனக்கு கால் பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து நெதர்லாண்டில் இருக்காங்க. நெதர்லாண்ட்லேருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தாங்க, கால் வந்தாங்க. வந்துட்டு அப்பாவை கூட்டு போய் காட்டுங்க, அப்பாவுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக நான் கேஷ் அனுப்புகிறேன், அப்பா பேர்லேயே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலான்ற மாதிரியும் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. டவுட்ஸ்லாம் கேட்டாங்க, நிறைய கிளியர் பண்ணியாச்சு. மேடமுக்கு என்னென்ன தகவல் கேட்டாங்களோ அதை அத்தனையும் நம்ம வந்து வாட்ஸ்அப் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி தான் ஐயாவும் வர வச்சிருக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா, சைட் எப்படிங்க ஐயா இருக்குது?
நல்லா இருக்குது.
சரிங்க ஐயா.
நான் ஒரு நாலு சஜஷன் பண்ணியிருக்கேன்.
சரிங்க ஐயா.
அது உங்கள்கிட்ட ஓகேனா நீங்கள் அதை.
ரைட்டுங்க ஐயா. இப்போ ஐயா கிட்ட நான் பேசிட்டு வரேன். ஐயா இப்போ தான் நான் வந்து சைட்டே பார்க்க கூப்பிட்டு வந்தேன். நாலு பிளாட்டை ஓகே பண்ணியிருக்காரு. ஐயா கிட்ட பேசிட்டு மற்ற விஷயங்கள் நான் உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் பாருங்கள், நிறைய பேருக்கு சொல்லி விடுங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். என் பேர் உதயா, ஸ்க்ரீனில் தெரியுறது தான் என் நம்பரு. நன்றி. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் வேப்பம்பட்டில் இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Udayam dream land சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வந்து இடம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக நிறைய விஷயங்கள் பண்ணி தரத்துக்கு நான் தயாராக இருக்கேன். மறந்துடாதீங்க. என் பேர் உதயா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால்.